Suriya forty-five திரைப்படத்தோட வில்லன் யாருன்னு இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ நான் உங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கே வந்து செம ஆச்சரியமாக தான் இருக்கும். என்னப்பா இவரு போய் வில்லனா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. பட் ஆனால் ரொம்பலாம் யோசிக்க வேணாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு கதைக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் வில்லன் ரோல் பண்ணால் நல்லா இருக்குன்னு ஆர்ஜே பாலாஜி அவர்கள் ஒரு டைரக்டராக யோசிச்சிருக்காரு. இந்த படத்தில் சூர்யா சாருக்கு ஜோடியாக எந்த ஒரு நடிகையுமே நடிக்கலைங்க. என்னப்பா சொல்கிற, த்ரிஷா இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்களே, அப்போ இவங்க சூர்யா சாருக்கு ஜோடி கிடையாதா? ஆமாங்க, இல்லை. அப்போ சுவாசிக்காவா இருக்குமா? ஆமாங்க, லப்பர் பந்து திரைப்படத்தில் சுவாசிகா ஹீரோயினோட அம்மாவாக நடித்தாங்க. ஸோ யசோதா கேரக்டரில் இந்த நடிகை இந்த படத்தில் நடிச்சிட்ருக்காங்க. ஸோ இந்த ஆர்டிஸ்ட் வந்து சூர்யா சாருக்கு ஜோடியாக நடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லைங்க. அப்போ யாருமே சூர்யா சாருக்கு இந்த படத்தில் ஜோடியாக நடிக்கலையா? என்னப்பா சொல்கிற, திரும்பவும் ஜெய்பீம் திரைப்படம் மாதிரியே ஒரு கதையில் சூர்யா சார் வந்து நடிக்கிறாரா, அதுவும் சோலோவாக நடிக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அப்படி தான் நடிச்சிட்டு இருக்காரு. ஜெய்பீம் படத்தில் எப்படி சூர்யா சார் கேரக்டர் ஒரு வக்கீலாக இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த படத்தில் சூர்யா சார் கேரக்டர் ஒரு வக்கீலாக இருக்குங்க. கிட்டத்தட்ட த்ரிஷா மேமுக்கும் இந்த படத்தில் வக்கீல் ரோல் தான். கிட்டத்தட்ட சுவாசிகாவுக்கு இந்த படத்தில் ஒரு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரோல், அதுவும் முக்கியமான ஒரு ரோல் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. படத்தோட ஷூட்டிங் இப்போ சென்னையில் நடந்துகிட்டு இருக்குங்க, ஒரு ஃபிலிம் ஸ்டூடியோவில். இந்த ஸ்டூடியோவில் Suriya forty-five படம் சம்பந்தமான பிரம்மாண்ட நீதிமன்றம் செட் போட்டு படத்தோட ஷூட்டிங்கை ஆர்ஜே பாலாஜி நடத்திட்டு இருக்காருங்க. ஸோ எப்படி யோசிச்சு பார்த்தாலும் அடுத்த ஜெய்பீமா Suriya forty-five திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் ஏன்னா எந்த அளவுக்கு Suriya forty-five திரைப்படத்தோட கதைக்களம் ஜெய்பீம் திரைப்படத்தோட ஒன்றி இருக்க போகுது அப்படின்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக தெரியும், Suriya forty-five திரைப்படத்தில் ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விஷயத்தை ஆர்ஜே பாலாஜி அவர்கள் சொல்ல போகிறாரு, பேச போகிறாரு அப்படிங்கிறத மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் எந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியை இவர் பேச போகிறாரு இந்த படத்தில் அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். அதே சமயம் Suriya forty-five திரைப்படத்தோட ஒட்டுமொத்த படப்பிடிப்பு நாட்கள் பார்த்தீங்கன்னா அறுபது நாட்கள்ங்க. இந்த அறுபது நாட்களில் Suriya forty-five திரைப்படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்மரில் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் அவர் திட்டமிடல் தான் இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஆர்ஜே பாலாஜி அவர்கள் ஸ்டார்ட் பண்ணார். சொன்ன மாதிரியே நினச்ச மாதிரியே முடிவு பண்ண மாதிரியே படத்தோட ஷூட்டிங்கை நான் ஸ்டாப்பாக இப்போ இவர் நடத்திக்கிட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட இப்போ இப்போ கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நாற்பது நாளைக்கு மேலே படத்தோட ஷூட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். மேபி நான் வந்து தப்பாக கூட சொல்கிறேன்னா சரியாக கூட சொல்கிறேன்னா தெரியல. ஆனால் படத்தோட ஷூட்டிங் கண்டிப்பாக வந்து அறுபது நாளில் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அறுபது நாளில் படத்தோட ஷூட்டிங்கை முடிக்கிறேன்னு சொல்லி தான் Suriya நாற்பத்தஞ்சு திரைப்படத்தை ஆர்ஜே பாலாஜி அவர்கள் கமிட் பண்ணார். ஸோ இதனால தான் Suriya நாற்பத்தஞ்சு திரைப்படத்தோட டைரக்டர் ஆர்ஜே பாலாஜின்னு சூர்யா சாரும் கமிட் பண்ணாங்க. ஏன்னா ரெண்டரை வருஷம், கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் கங்குவா திரைப்படத்தில் சூர்யா சாரோட உழைப்பு வீணாக போச்சு. ஸோ இனிமேட்டு பிரம்மாண்ட ஒரு திரைப்படத்தில் நான் நடிக்கிறேன், ஸோ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உழைப்பை நான் போடுறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இனிமேட்டு சூர்யா சார் எந்த ஒரு படத்துலையும் நடிக்கக்கூடாதுங்கிறதுல முடிவாகவே தீர்க்கமாகவே இருக்கார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் Suriya நாற்பத்தஞ்சு திரைப்படமும் ரெட்ரோ திரைப்படமும் சூர்யா சார் கெரியரில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ரெண்டு படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது சூர்யா சார் எடுத்திருக்கிற இப்போ திடீர் முடிவு. ஸோ இந்த முடிவுப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சூர்யா சார் ரசிகர்களுக்கு செம்மையான ஒரு ட்ரீட் தான் இருக்க போகுது. பட் ஆனால் எதிர்பார்ப்பு ரொம்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தோட கதைக்களம் வந்து எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியை ஆர்ஜே பாலாஜி அவர்கள் பேசியிருக்காரு, சொல்ல போறாருன்னு நமக்கு எதுவுமே தெரியாத பட்சத்தில் த்ரிஷா மேம் நடிக்கிறாங்க, ஏஆர் ரஹ்மான் அவர்கள் மியூசிக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் வெளியில் போயிட்டாரு, இப்போ புதுசாக ஒரு மியூசிக் டைரக்டர் உள்ளே வந்திருக்காரு. ஸோ Suriya நாற்பத்தஞ்சு திரைப்படமாக இந்த படம் வந்து ரெடி ஆகுது. கிட்டத்தட்ட ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த படத்தை பெருசாக எதிர்பார்க்க வேணாம். ஸோ கட்டண சொல்லணும்னா எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் வேணாம் இந்த படம் சம்மந்தமாக, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த படத்தில் வில்லனாக வந்து இந்த நடிகர் தாங்க நடிக்க போகிறாரு. இவர் ஆல்ரெடி வந்து ஒரு சில படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காருங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஆர்டிஸ்ட் வந்து இந்த படத்தில் வில்லன் ரோல் வில்லன் ரோல் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தோட டைரக்டர் ஆர்ஜே பாலாஜிங்க. ஏன்னா இவர் தான் கட்டண சொல்லியிருக்காரு, இந்த ஆர்டிஸ்ட் தான் இந்த படத்தில் வில்லன் ரோல் பண்ணணும், வேற யாரும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல இவர் தீர்க்கமாக இருந்திருக்காரு. சமீபத்தில் tamil சினிமாவை சேர்ந்த ஒரு சில பேர் வந்து இந்த படம் சம்பந்தமான வில்லன் அப்டேட்டை நம்ம கண்டி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, இந்த நடிகர் தான் பேர் சொல்லி கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பட் ஆனால் தெரியாதவங்க கண்டிப்பாக வந்து பொறுமையாக இருந்து கேளுங்க. ஏன்னா இந்த நடிகர் இந்த படத்தில் வந்து வில்லனாக நடிக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கும். ஆனால் அந்த சர்ப்ரைஸ் வந்து இந்த படத்தில் முழுமையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியலங்க. அதே சமயம் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறதுனால ஒரு டைரக்டராக ஒரு நடிகராக இவர் ஆல்ரெடி வந்து தன்னை வந்து ப்ரூவ் பண்ணதுனால திரும்பவும் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இவரோட டைரக்ஷனில் இவரே நடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார். ஸோ அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கேயும் போக வேணாம், நாமளே இந்த படத்தில் வில்லனாக நடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஆர்ஜே பாலாஜி வந்ததுனால இப்போ ஆர்ஜே பாலாஜி இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிட்டு இருக்காருங்க. ஏன்னா இந்த படத்தோட கதைக்கு வில்லனாக நடிக்க போகிற ஆர்டிஸ்டோட முகபாவனை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கணும், ரொம்ப யதார்த்தமாக இருக்கணும். ஸோ இவராப்பா இப்படியாப்பட்ட ஒரு விஷயமெல்லாம் பண்ணார், ரொம்ப கொடூரமான ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இன்னசென்ட்டாக இருக்கார் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு முகபாவனை வேணும். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு முகபாவனை ஆர்ஜே பாலாஜி அவர்கள்ட்ட இயல்பாகவே இருக்குது. ஸோ இந்த படத்தோட கதைக்கு வில்லனாக வர அந்த கதாபாத்திரத்துக்கு ஆர்ஜே பாலாஜி அவர்கள் பொருத்தமாக இருப்பாருன்னு ஆர்ஜே பாலாஜி அவர்கள் ஃபீல் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை சூர்யா சார்ட்டையும் ட்ரீம் வாரியர் பிக்சர்ட்டையும் சொன்னதுனால கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேருமே ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ அதன்படி தான் இப்போ ஆர்ஜே பாலாஜி Suriya நாற்பத்தஞ்சு திரைப்படத்தில் வில்லனாக நடிச்சிட்டு இருக்காருங்க. ஸோ அதே மாதிரி இந்த படத்தில் ஆர்ஜே பாலாஜிக்கும் வக்கீல் ரோல் தான். ஏன்னா படத்தோட கதைக்களம் நீதிமன்றத்தை சுற்றியே இருக்கிறதுனால வில்லன் ரோலும் நீதிமன்றத்துக்குள்ளே இருந்தால் நல்லா இருக்கணும் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் ஃபீல் பண்ணியிருக்காரு. ஸோ இரண்டு விதமான மாறுபட்ட வக்கீல்கள் இந்த படத்தில் மோதிக்க போகிறாங்க. ஸோ எந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விஷயத்தை ஆர்ஜே பாலாஜி அவர்கள் Suriya நாற்பத்தஞ்சு திரைப்படத்தில் நீதிமன்றம் கதைக்களத்தில் பேச போகிறாருன்னு நாம் பொறுத்திருந்து பார்ப்போங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ கண்டிப்பாக நான் உங்களை அடுத்த வீடியோவில் வேற ஒரு கண்டனோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Thank you.